பண்ணுங்க.
இல்ல, நம்ம இப்படியே வாக் பண்ணுவோம். போய் அங்க போய் நின்று give a pose.
சரி, okay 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 போமா.
இப்போ வாக் பண்ணுங்க. யா, போலாமா?
ம்.
ம் ம்.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே திவாகர் அடிக்கிற லூட்டியை தாங்க முடியலங்க. நைட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே தூங்கத்துக்கு போயிட்டாங்க, ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஸோ அதனால் எல்லாம் தூங்கத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் திவாகர் மட்டும் வம்படியாக அது உள்ளே இருக்க ஒவ்வொரு ஃபீமேல் கண்டஸ்டண்ட்டையும் போயிட்டு போயிட்டு நோண்டிக்கிட்டே இருக்காரு. வியானா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கூட போயிட்டு வந்துட்டு இந்த ரேம்ப் வாக் நடக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப வம்படியாக கம்பல் பண்ணி அவங்க கூட ஒரு ரேங்க் வாக்கு. இதெல்லாம் எப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே நடக்குது. இது பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆதிரை ரொம்ப சின்சியராக வந்துட்டு அந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, வெஷல் வாஷிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு உங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்கே, எந்த ஈவெண்ட்டில் பார்த்தா மாதிரினே தெரியலையே அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு அங்கே ஒரு கடலை போட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எஃப்ஜே வந்துட்டு என்ன ஏதாச்சும் பேசணும்னு பேசிக்கிட்டே இருப்பியானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு கலாய்க்கவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெறும் பொம்பளைங்கள் கூட மட்டுமே வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஜோயலாக லீலைகளை பண்ணி வந்துக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய திவாகர் அவர்கள். ஸோ நைட்டில் இவருடைய அக்கப்போ தான் ரொம்ப அதிகமாகவே.